வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையின் பகுதி இரண்டில் பத்தாவது வினாவாக வந்த கன அளவு கொள்ளளவு மற்றும் மடக்கை பயன்பாடு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கவில்லை என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையே லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. கட்டாயம் புள்ளியிடக்கூடிய வகையில் தான் கொண்டு போக இருக்கிறோம். இந்த வீடியோடு தொடர்பான கருத்துக்களையும் உங்களுக்கு கிடைத்த புள்ளியையும் மறக்காமல் கொன் கொமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கட்டாயம் புள்ளியில் கருத்துக்களை பதிவிடுங்க. ஏனெண்டா நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, அதுலேருந்து ஒரு விளக்கத்தை பெற்றுக்கொள்கிறீங்க, அதெல்லாம் சரி. ஆனால் நாலு பேர் அந்த வீடியோவை பார்க்கணும்னா முதல்ல வந்து கொமெண்ட்டை தான் பார்க்குறாங்க. ஸோ கொமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுற பதிவு வந்து என்ன செய்யுமெண்டா மற்ற மாணவர்களுக்கு இந்த வீடியோ தொடர்பான ஒரு கருத்தை வலியுறுத்தும். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை பிள்ளைகள். அந்த கருத்தை வந்து வலியுறுத்தும். ஸோ அதிலேருந்து அவங்க வந்து இந்த வீடியோவை பார்க்கலாமா பார்க்க வேண்டாமா அப்படின்றத தெளிவு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அந்த கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொண்டு கணித பாடத்தை தெளிவாக கற்றுக்கொள்ளணும் அப்படின்ற விருப்பம் இருந்தால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். அது தொடர்பான விவரங்களும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். இல்லையண்டா என்னோட தொடர்பு கொண்டு கூட நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்கள் வாட்ஸ்அப் வழியாகவே உங்களுக்கு நான் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவே போடக்கூடியதாக இருக்கும். இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் சூம் கிளாஸில் தான் அதை விளங்கப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் சூம் வகுப்பில் மற்றும் நான் விளங்கப்படுத்தி தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும், அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம். கனளவு கொள்ளளவில் மொத்தமாக மூன்று வகை. ஒன்று, ஒரு பொருளை உருக்கி என்னும் ஒரு பொருளாக உருவாக்குறது. அப்போ வீண்விரயமும் ஆகலாம், வீண்விரயம் ஆகாமலும் போகலாம். உருக்கப்பட்ட பொருளும் உருவாக்கப்பட்ட பொருளும் வீண்விரயம் ஆக்கலைண்டா கன அளவில் சமன். வீண்விரயமானால் உருக்கப்பட்ட பொருள் இந்த கன அளவு, உருவாக்கப்பட்ட பொருள் இந்த கன அளவு ப்ளஸ் அந்த வீண்விரயமான பொருள் இந்த கன அளவை கூட்ட உருக்கப்பட்ட பொருள் இந்த கன அளவுக்கு சமனாக இருக்கும். இது முதல் கதை. ரெண்டாவது, ஒரு பாத்திரத்துக்குள்ளே இருக்கிற நீரை வேறு ஒரு பாத்திரத்துக்குள்ளே மாற்றுறது. ஸோ இங்கே இருக்க அதே நீர் தான் அந்த பாத்திரத்துக்கு மாறுது. ஆனால் இந்த பாத்திரத்துக்குள்ளே இருக்கிற என்ன வடிவமோ அந்த பாத்திரத்துக்குள்ளே அந்த வடிவம் எடுத்துரும். ஸோ இந்த அடிப்படையில் இந்த பாத்திரத்துக்குள்ளே அது இந்த கனளவும் அந்த பாத்திரத்துக்கு அது இந்த கனளவும் சமன். சமன்பாடு எப்படியாவது உருவாக்கிடணும். ரெண்டாவது வகை. மூன்றாவது, இந்த தண்ணிக்குள்ளே ஒரு பொருளை உள்ளே போடுறதுக்கு ஆகம் கல்ல போட்ட மாதிரி ஒரு பொருளை நாங்கள் உள்ளே போடுறது. ஸோ அந்த இடத்துல ஆர்கிமிடிஸ் இந்த லோ வரும். என்ன ஆர்கிமிடிஸ் இந்த லோ? அமிழ்த்தப்பட்ட பொருள் இந்த கனளவும் இடம்பெயர்க்கப்பட்ட நீருந்த கனளவும் சமன். ஸோ ஏதோ ஒரு பக்கத்தில் நாங்கள் சமன்பாடை உருவாக்கிடணும். மிக இலகுவாக போகலாம். எங்கே பிரச்சனை, இதுக்குள்ளே வந்து மடக்கையும் வந்து நிற்பேன், மடக்கையும் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். கனளவு கொள்ளளவுக்கான முக்கியத்துவத்தை விட மடக்கைக்கான முக்கியத்துவம் தான் கூட. அப்போ கனளவு கொள்ளளவு தொடர்பான கேள்வி இலகுவாகவே செஞ்சிடுவோம். மடக்கையையும் செய்வோம்டா மட்டும்தான் இந்த கேள்வியை தொடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ மடக்கையையும் நாங்கள் பழகணும், இல்லைன்னா இந்த கேள்வியில் ஒரு நாலு மார்க்ஸோட நின்றும். சரி, கேள்விக்கு போவோம் பிள்ளைகள். வினா இலக்கம் பத்து. நீருள்ள சீரான குறுக்குவெட்டு இருக்கும் ஒரு செவ்வரிய வடிவமுள்ள பாத்திரத்தின் குறுக்குவெட்டு பரப்பளவு நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கமாகும். முக்கோண குறுக்குவெட்டை உடைய செவ்வரிய வடிவ பாத்திரம். ஸோ கீழே முக்கோண முகம். இப்போ செவ்வரிய முகம் மண்டைக்க நாங்கள் அரியங்குறைக்க சரிவான சரிவு கோட சைட் கோட முகத்தை தான் நாங்கள் முக்கோணமாக பயன்படுத்துறது கூட. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் எப்படி என்றால் கீழே முக்கோண முகம் இருக்கிற மாதிரி இருக்கிற செவ்வரியம். ஸோ இந்த செவ்வரியத்தை நான் கீறி எடுக்கிறேன்டா. சீரான குறுக்குவெட்டு முகம், அது முக்கோண முகம், அது செங்கோண முக்கோண முகம், அந்த இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. கீழே முக்கோண முகம். இந்த அடிமுகத்தின் பரப்பளவு சொல்லியிருக்கு. அடிமுகத்தின் பரப்பளவு எவ்வளவாமண்டா, இந்த கீழே இருக்கிற இந்த முகத்தின் பரப்பளவு எவ்வளவாமண்டா, குறுக்குவெட்டு முகத்தின் பரப்பளவு நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம். இந்த அடிமுகத்தின் பரப்பளவு நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம். இதில் என்ன நடக்குதுன்னா ஒரு உயரத்துக்கு நீர் இருக்குன்னு நினைக்கிறேன். நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம் ஆகும். ஒவ்வொன்றும் ஏ சென்டிமீட்டர் ஆறு ஏ சென்டிமீட்டர் உடைய ஏழு கோளங்களை அப்பாத்திரத்தில் உள்ள நீர் முற்றாக அமிழ்த்தும் போது, எங்கேயோ நாங்கள் வாசிக்கிறதுல தவறு விட்டோம். நீர் உள்ள நீருள்ள நாங்கள் அதைத்தான் வாசிக்கலையா, நீருள்ள சீரான முக்கோண குறுக்குவெட்டு முகமுடைய. அப்போ இதுக்குள்ள ஒரு கொஞ்சம் நீர் இருக்கு. முழுமையாக இருக்கும்னு கேட்டால் அது சொல்ல தெரியாது. ஒரு நீர் இருக்கு. இந்த முக்கோண குறுக்குவெட்டு முகத்தையுடைய செவ்வரிய இந்த பாத்திரத்துக்குள்ள நீர் இருக்கு. முழுமையாக இருக்குன்னு சொல்லல, முழுமையாக நிரம்பி இருக்குன்னு சொல்லல. நீருள்ள ஒரு செங் ஒரு சீரான முக்கோண குறுக்குவெட்டு இருக்கும் செவ்வரிய முக் வடிவம் பாத்திரத்தின் குறுக்குவெட்டு பரப்பளவு நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம் ஆகும். ஒவ்வொன்றும் ஆறு ஏ சென்டிமீட்டர் ஆக உடைய ஏழு கோளங்களை, அப்போ நாங்கள் சின்ன சின்ன கோலமாக தான் இருக்க போது, பெரிய கோலமாக இருந்தால் ஏழு கோலம் உள்ள விடையிலாது. சின்ன சின்ன கோலம் ஒவ்வொன்று இந்த ஆறையும் ஏ சென்டிமீட்டர் ஆக இருக்கிற ஏழு கோலங்களை இந்த பாத்திரத்துக்குள்ள நீருக்குள்ள போடுறோம். ஏழு கோலமும் பாத்திரத்துக்குள்ள வரைக்கும் என்ன நடக்க போகுது?
ஓ, பாத்திரத்தில் நீர் வந்து கொஞ்சம் மேலெழும். ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல அது ஓவரா நேரம் நீர் வெளியேறி வெளியிலையும் ஊற்றுப்படலாம், இல்லை மட்டு மட்டாக நிரம்பலாம், இல்லை இன்னும் பாத்திரத்தில் நிரம்பாமல் கூட இருக்கலாம். எந்த சந்தர்ப்பமும் இருக்கலாம். கேள்விகளை போ போவோம், போனால் தான் தெரியும். ஏழு கோளங்களை அப்பாத்திரத்தினில் முற்றாக அமிழ்த்தும் போது நீர் வழிந்து செல்லாமல், நீர் வெளியில போகல, நீர் மட்டம் எயிட் சென்டிமீட்டரினால் உயர்கின்றது. இப்போ நாங்கள் இந்த பாத்திரத்துக்குள்ள இதை போட்டதால நீர் வெளியே எல்லாம் போகல, முழுசா நிரம்பி முடியல, முழுசா நிரம்பி இருக்கலாம், ஆனால் நீர் வெளியே போகல அப்படின்றத சொல்றோம். நீர் மட்டம் ஏற்கனவே இருந்ததை விட ஒரு எயிட் சென்டிமீட்டருக்கு மேலே எழும்புது, எயிட் சென்டிமீட்டருக்கு உயர்ந்தது. இது ஒரு கோளத்தின் ஆரை ஏ ஆனது ஏ கணம் சமன் ஒன்பது ஏச்சின் கீழ் டூ பையினால் தரப்படுகின்றது என காட்ட காட்டுக. அந்த கோளத்தின் ஆரை சம்பந்தப்பட்ட ஒரு கோவை, ஒரு ஏ கணத்தை எழுவாய் மாற்றம் செய்து காட்டணும். ஏச் சமன் எச்சின் பெருமானம் வர்க்க மூலத்துக்குள்ள, எச்சுக்கே பெருமானம் தரைக்கு வர்க்க மூலத்துக்குள்ள முப்பத்தொன்று தசம் ஒன்று ஏழு என கொண்டு பையின் பெருமானமும் தந்திருக்குது. மடக்கு அட்டவணையை பயன்படுத்தி ஏக்கணத்தின் பெருமானத்தை கிட்டிய முழு எண்ணில் கண்டு அதிலிருந்து ஏயின் பெருமானத்தை காண்க. இது முதலும் ஒரு ஆர் வர்க்கத்தின் பெருமானம், ஒரு பாஸ் பேப்பர் கேள்வி. ஆறு நேரடியாக போக சொல்லல, ஆர் வர்க்கத்தின் பெருமானத்தை கண்டு அதிலிருந்து பிறகு ஆறுக்கு போச்சுன்னு. ஸோ அதே மாதிரி ஒரு கேள்விதான் இங்கேயும் கேட்கப்பட்டிருக்குது. கிட்டிய முழு எண்ணில் கண்டு அப்போ மட்டம் தட்ட வேண்டியும் இருக்கும். சரி, இங்கே என்னண்டா சமன்பாடு, என்னென்று இந்த சமன்பாடை உருவாக்கலாம்? என்ன சமன்பாடு? அமிழ்த்தப்பட்ட பொருளுந்த கனளவும் இடம்பெயர்க்கப்பட்ட நீருந்த கனளவும் சமன். ஆர்கிமிடிஸ் ஃப்ளோ அதான் இங்கே வரப்போகுது. ஸோ சமன்பாடு எப்படியாவது முதல்ல உருவாக்கிடணும். அமிழ்த்தப்பட்ட பொருளின் கனளவும் இடம்பெயர்க்கப்பட்ட நீரின் கனளவும் சமன். சரி, அமிழ்த்தப்பட்ட பொருட்கள் என்ன வடிவம்? அமிழ்த்தப்பட்ட பொருட்கள் என்ன வடிவம்? கோள வடிவம். அப்ப கோளத்தின் கனளவிந்த ஏழு மடங்கு இடம்பெயர்க்கப்பட்ட நீர், இடம்பெயர்க்கப்பட்ட நீரை மட்டும் இடம்பெயர்க்கப்பட்ட நீரை மட்டும் நீ துண்டு போட்டு எடுத்தியண்டா அந்த துண்டு எப்படிப்பட்ட துண்டாக இருக்கும்? கட்டி மாதிரி அப்படியே வெட்டி எடுக்கிறேன்னு வையன், அந்த துண்டு எப்படிப்பட்ட துண்டா இருக்கும்? அப்படியே வெட்டி எடுக்கிற அந்த கீழே அதுவும் ஒரு சீரான குறுக்கு வெட்ட முடியும், குட்டி அரியமா இருக்கும். அதுவும் அரியம் தானே. சீரான குறுக்கு வெட்டு முகம் இருக்கா இல்லையா? அரியத்தின் கனளவுக்கு சமனா இருக்கும். அரியத்தின் கனளவுண்டு வரும். இப்போ கோளத்தின் கனளவுக்கு என்ன சூத்திரம்? பொதுவாக இங்கே சூத்திரங்கள் வந்து தரப்படும். ஆனால் அதுக்காண்டி நீ சூத்திரத்தை ஞாபகப்படுத்தாது என்று இப்போ சொன்னதாக போயிடும். நான் இப்படி சொன்னேன்னா இங்கே தந்திருக்கும் பாருங்க, வா பொதுவாக தந்திருக்கும்.
இங்கே ஆறு ஆறையுள்ள கோளத்தின் கனளவு மூன்றின் மேல் நாலு பையார் கணம் ஆகும். ஸோ அதை பயன்படுத்த போகிறேன். அதுக்காண்டி நீங்கள் பாடமாக்காமல் போங்கோன்ற மாதிரி அர்த்தம் கொடுத்துடக்கூடாது. கோளத்தின் கனளவுக்கான சூத்திரம் மூன்றின் மேல் நாலு பையார் கணம். ஒரு கோளத்தின் கனளவுக்கான சூத்திரம் மூன்றின் மேல் நாலு பை ஆர் கணம். அது இந்த ஏழு மடங்கு அரியத்தின் கனளவுக்கான சூத்திரம். இப்போ சூத்திரம் தான் எழுதுறேன்னா குறுக்குவெட்டு பரப்பு, இந்த சந்தர்ப்பத்தில் அடிப்பரப்பு, அடிப்பரப்பு தர உயரம். அந்த குறித்த நீர், இப்போ நான் இடம்பெயர்க்கப்பட்ட நீர் இந்த உயரம். ரைட், ஓகே. பிரதியிடுவோம் பிள்ளைகள். இங்கே பைக்கு பதிலாக பிரதியிட்டுட்டோம்னா பை வராமல் போயிடும். ஸோ எங்களோட கடைசிக்கு பிறகுதான் நாங்கள் பைக்கு பிரதியிடுறோம். இங்கே பை இருக்குது. ஸோ பைக்கு பதிலாக நாங்கள் பிரதியிடையில பை பை தான். ஆர்கணம், அதாவது ஆர்கணம்ன்றது ஆரையின் கணம், அச்சரமாறு இல்லை. ஆரை ஏற்றி ஆரை கோளத்தின் ஆரை, கோளத்தின் ஆரை என்ன? ஏ. ஏ இந்த கணம் என்ன? ஏ கணம்ன்றே நேராக போடலாம். ஆனால் இப்படி போடுங்க, ஏதர ஏதர ஏ. எந்த சந்தர்ப்பத்துக்கு உங்களுக்கு உதவுமெண்டா, சில சந்தர்ப்பத்தில் ரெண்டே ஆறு என்றா ரெண்டே தர ரெண்டே தர ரெண்டே என்று வரைக்கும் தான் எட்டே கணம் என்று வரும். இங்கே தவறுது ரெண்டு ஏயின் கணம் என்று போட்டு விட்டீங்களா பிழைச்சி போடும். அதனால தான் பிரதியிடும் போது ஏதர ஏதர ஏ என்று மூன்று தரம் பிரதியிடு. ஆரையின் கணம் அது இந்த ஏழு மடங்கு குறுக்குவெட்டு பரப்பு. இந்த முகத்துக்கு முக் இருபது நாற்பத்தி ரெண்டுண்டா இந்த முக்கோண முகத்தின் பரப்பளவும் அதே சீரான குறுக்குவெட்டு தானே. அப்போ அந்த முகத்தின் பரப்பளவு எவ்வளவா இருக்க போகுது? நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம் அலகு கொண்டு வராத உயரம் ஹெச். எனக்கு இதில் எழுவாய் மாற்ற சொன்னது ஏஎம். முதல்ல வெட்டக்கூடியது இருந்தால் வெட்டுவோம். சமன்பாட்டின் ஒரே சைட், ரெண்டு சைட், இந்த பக்கம் ஒரு சைட், அந்த பக்கம் ஒரு சைட், இந்த பக்கம் ஒரே பக்கத்தில் ஏதாவது வெட்டுப்பட இருக்கா? இல்லை. அதுக்கு பிறகுதான் சமன்பாட்டின் இருபுறமும் பார்க்கணும். சமன்பாட்டின் இருபுறமும் பொதுவான காரணி ஏழையும் நாற்பத்தி ரெண்டையும் வெட்டலாம். ஏழையும் நாற்பத்தி ரெண்டையும் வெட்டினா இங்கே ஒரு முறை ஏழால, இங்கே ஆறு முறை. வேற நாலையும் ஆறையும் ரெண்டால வெட்டலாம். நாலு ரெண்டால வெட்டினா மூன்று முறை, சாரி நாலு ரெண்டால வெட்டினா ரெண்டு முறை, இங்கே வந்தால் மூன்று முறை. இந்த மூண்டையும் இந்த மூண்டையும் வெட்டலாமா? அது மிகப்பெரிய கேள்வி. சமன்பாட்டின் இருபுறமும் வெற்றமெண்டா மேலே மேலே இருக்கிற காரணிகளாக இருக்கணும், இல்லை கீழே கீழே இருக்கிற காரணிகளாக இருக்கணும். மேலேயும் கீழேயும் இருக்கிற காரணிகளை வெட்ட இயலாது. ஏன்னா இது அங்கே போனால் பெருக்கப்படும். ஸோ எப்போ வெட்டுப்படும்னா அது ரெண்டும் ஒரே காரணி ஒரே உறுப்புக்குள்ளே இருந்தால் தான் மேலே கீழே இருக்கிற காரணிகள் வெட்டுப்படும். இப்போ வெட்டுப்படாது. ஸோ இதுக்கு மேலே வெட்டுறது கொண்டுமே இல்லை, சுருக்கி போடும். சுருக்கி போட்டால் இந்த பக்கம் சுருக்கினா பின்ன மாதிரி சுருக்கணும். ரெண்டு பை ஏ கணம், ரெண்டு பை ஏ கணத்தின் கீழ் மூன்று சமன். அந்த பக்கம் சுருக்கி போட்டா மூன்று தர ஏச்.
மூன்று ஹெச். ஸோ இந்த முதல்ல எனக்கு யார் எழுவாய் மாதிரி சொல்லணும். இதில் மூன்று அட்சரம் இருக்குது, பை இருக்குது, பைய வேணுமெண்டா அட்சரம் தெரியா கணியம் இல்லை, அது தெரிந்த கணியம். ஸோ பைய எழுவாய் மாதிரி சொல்லி வராது. ஏ கணம் இருக்குது, ஏ இருக்குது, ஹெச் இருக்குது. என்ன அப்போ நாங்கள் இதில் ஏ எழுவாய் மாற்றம் செய்ய போகிறோமா, ஹெச் எழுவாய் மாற்றம் செய்ய போகிறோமா? யாரை கேட்டிருக்குது? ஏ கணத்தை கேட்டிருக்கு. ஏ கூட கேட்கல, இந்த முறை கேட்டது ஏ கணத்தை தான் கேட்டிருக்கு. ஸோ ஏ கணத்தை எழுவாய் மாற்றம் செய்ய போகிறோம்டா, ஏ கணம் மட்டும் இங்கே இருக்கட்டும், மற்ற எல்லாம் அங்கே போட்டும். ஸோ இந்த மூன்று அங்கே போனால் என்ன செய்யும்? பெருக்கும். மூன்று ஏச்ச மூன்றால பெருக்கும். இந்த ரெண்டு பை ஏ கணத்தை பெருக்குது, ரெண்டு பையை அங்கே அனுப்பினா என்ன செய்யும்? பெருக்கும். ஸோ ஏ கணம் சமன் சிம்பிளாக வந்துட்டு தானே விஷயத்துக்கு வந்துட்டு ஏ கணம் சமன் ஒன்பது ஏச்சின் கீழ் டூ பை. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சமன்பாடு உருவாக்கி அதை எழுவாய் மாற்றம் செஞ்சு கொண்டு வந்து அவர் சொல்கிற அந்த கோவையை காட்டுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு பிறகு மடக்கியை பயன்படுத்துறதும் ஈஸியாக தான் இருக்கும். என்ன என்ன பிரச்சனை? அது எத்தனை கணக்கு பழகி இருக்கும் என்ன, அதனாடி அதுவும் அவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்காது. பிரதிடுவோம். இப்போ என்னவாமண்டா அதுக்கு பிறகு இது ஒரு முழு முழுக்கள்ளியும் எங்கள்கிட்டயே விட்டாச்சு. எச் இந்த பெருமானத்தை போட்டு பைக்கு பதிலாக பெருமானத்தை போட்டு மடக்கி அட்டவணையை பயன்படுத்தி ஏ கிணத்து இந்த பெருமானத்தை கண்டு நேரடியாக ஏக்கு போகிறதுக்கும் வழி இருக்குது. அப்படி சொல்லல, ஏ கிணத்து இந்த பெருமானத்தை கண்டு அதிலே இருந்து ஏயை காணட்டுமா. ஸோ இப்போ பிரதியிட போகிறேன். அந்த அந்த கேள்வியில தான் பி பகுதி ஏ பகுதி அப்படி ஒன்றும் ஒன்றும் இல்லை. ஏ கணம் சமன் ஒன்பது ஏச்சுக்கு பதிலாக தந்த பெருமானம் ஸ்கொயர் வர்க்க மூலத்துக்குள்ள முப்பத்தொன்று தசம் ஒன்று ஏழு முப்பத்தி ஒன்று தசம் ஒன்று ஏழு வர்க்க மூலத்துக்கு ஒன்று ஏழு முழுவதின் கீழ் ரெண்டு தர பைக்கு பதிலாக ஒன்று தசம் மூன்று தசம் ஒன்று நாலு ரெண்டு தர மூன்று தசம் ஒன்று நாலு. மடக்கைக்குள்ளே போயே ஒட்டுமொத்த கணக்கையும் செய்யலாம். ஆனால் மடக்கைக்குள்ளே போகாமல் உன்னால் ஏதாவது செய்யலுமெண்டா செஞ்சு விடு. இப்போ ஒரு சின்ன பெருக்கலாக இருக்கும், மூன்றாள் பெருக்கிற ரெண்டாள் பெருக்கிறதா இருக்கலாம், இல்லை வெட்டுப்படக்கூடிய வகுத்தல்கள் இருக்கலாம். அப்படியான சந்தர்ப்பத்தில் ஏதாவது உன்னால் மடக்கைக்குள்ளே போகாமலே சுருக்கக்கூடியது இருந்தால் சுருக்கி விடு. மடக்கையில் செய்கிற வேலை கொஞ்சம் குறையும். ஏதாவது இருக்கா? இருக்குது. இதை வந்து பெருக்கி விடலாம். ரெண்டால் பெருக்கி விட்டால் ஆறு தசம் ரெண்டு எட்டு வரும். மடக்கை கண்டின்னா அந்த பெருக்க வேலை ஈஸி ஆகிடும். ஆனால் நான் ஒட்டுமொத்தமாக மடக்கையில் வச்சு செஞ்சு காட்டுறேன் பிள்ளைகள், அதுக்காண்டி. ஏன்னா பிள்ளைகள் கூடுதலான பிள்ளைகள் அப்படி தான் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒட்டுமொத்தமாக மடக்கையில் வச்சே செஞ்சு காட்டுறேன்னா ரைட். இப்போ நான் மடக்கையை பயன்படுத்தி இந்த எண் கோவையை சுருக்கணும்னா முதல்ல மடக்கை உள்ளே வரணும். எப்படி நான் மடக்கையை உள்ளே கொண்டுடலாம்? இருபுறமும் மடக்கி எடுக்கிறேன். லொக் ஏ கணம் சமன் லொக் ஒன்பது தர வர்க்க மூலத்துக்குள்ள முப்பத்தொன்று தசம் ஒன்று ஏழு முழுவதின் கீழ் ரெண்டு தர மூன்று தசம் ஒன்று நாலு. மடக்கை விதியை அப்ளை பண்ணினா பெருக்குப்படுறாக்கள் இந்த மடக்கை பெருமானங்கள் தனித்தனியே கூட்டுப்படும். லொக் ஒன்பது சக லொக் முப்பத்தொன்று தசம் ஒன்று ஏழு. வர்க்க மூலம் அப்படின்றத இங்கே போட்டோம்னா சரி வராது. வர்க்க மூலம்ன்றது பின்ன சுட்டியா சொல்லு. வர்க்க மூலம்ன்றது எத்தனையாம் வலு? அரையாம் வலு. இந்த வலுவை இதில் இருந்தாலும் இங்கேயும் ஒன்றும் செய்ய இயலாது. வலுவின் வலி விதியின்படி, அதாவது ஒரு எண்ணுக்கு வலுகண்டு மடக்கை காண வேண்டிய சந்தர்ப்பத்தில் அந்த எண்ணுந்த வலுவால மடக்கை பெருமானத்தை பெருக்கினா போதும். ஸோ வலுவின் வலு விதியின்படி இந்த அரை எங்கே வந்து சேரும்? முன்னுக்கு வந்துடும். வர்க்க மூலம் எடுக்கணுமெண்டா அந்த எண்ணுந்த மடக்கை பெருமானம் வந்து அரைவாசி அரையால் பெருக்கணும், அதாவது பாதியா ரெண்டால பிரிக்கணும். சய லொக் ரெண்டு சக லொக் மூன்று தசம் ஒன்று நாலு. இதில் ஏதாவது பிளவிட்டுருக்கமா பிள்ளைகள்? அடைப்பு போடணும். அடைப்பு போடாட்டி என்ன அர்த்தத்தை கொடுத்துருமெண்டா, நாங்கள் முதலாவதால மட்டும் வகுக்கிறாள் என்ற மாதிரியும் ரெண்டாவதால் பெருக்கிறாள் என்ற மாதிரியும் அர்த்தத்தை கொடுத்துரும். பெருக்கிறார் தான், ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக வகுக்கிறோம். ஸோ ஒரு பிரக்கெட் போடணும், இல்லைன்னா இவருக்கு நீங்கள் கழித்தல் அடையாளம் போடணும். லொக் ரெண்டு சக லொக் மூன்று தசம் ஒன்று நாலு. ரைட், ஓகே. ஏன்னா இது ரெண்டு பேரும் பெருக்கி வந்த விட மொத்தமாக வகுக்குது. ரைட். மடக்கை பெருமானம் எடுக்க போகும் பிள்ளைகள், மடக்கை பெருமானம்ன்றது மூ இரண்டு பகுதிகளை கொண்டது. முன்னுக்கு ஒரு பகுதி சிறப்பியல்பு, பின்னுக்கு இருக்கிற பகுதி தசமக்கூடு. தசமக்கூட நாங்களே போடுவோம், சிறப்பியல்பை நான் மாறி சொல்கிறேன். சிறப்பியல்பை நாங்களே போடுவோம், தசமக்கூட மடக்கை அட்டவணை இந்த உதவியோடு காணுவோம். மடக்கை அட்டவணை இந்த உதவியோடு தசமக்கூட காணணும்னா இது ஒரு மூன்று இலக்க எண்ணா இருக்கணும். ஒன்பதுன்றது ஓர் இலக்க எண். எப்படி மூன்று இலக்க எண்ணா மாற்றலாம்? ஒன்பதுக்கு பின்னால் தசங்குத்தி ரெண்டு சைபர் சேர்ந்தா இது மூன்று இலக்க எண், அதே பெருமானம் தான், ஒன்பது தான். ஸோ இருக்க வேண்டிய இடத்துலயே தசம் இருக்குது. இருக்க வேண்டிய இடம்ன்றது எது? பூஜ்ஜியம் இல்லாத ஒரு இலக்கத்துக்கு பின்னால இருக்கணும் தசம், அதான் நியம எண். ஸோ அதே இடத்துல தசம் இருக்கு. ஸோ சிறப்பியல்பு இல்லை, பூஜ்ஜியம். தசமக்கூடு எங்கே இருக்குடா? முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து பார்க்கணும். தொண்ணூறு சைபரில் இருக்கு. மடக்கி அட்டவணை எடுத்துக்கொள். மடக்கு அட்டவணையில் இங்கே இருக்கு முதல் ரெண்டு இலக்கம், இங்கே இருக்கு மூன்றாவது இலக்கம் இது, நாலாவது இலக்கம் இது. தொண்ணூறு சைபர், தொண்ணூறு சைபர் இந்த இருக்கு தொண்ணூறு, இதுதான் பூஜ்ஜியம். தொண்ணூறு சைபரில் மடக்கை பெருமானம் என்ன? தசமக்கூடு தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு.
சக அரை தர இது இந்த இருக்க வேண்டிய இடம் மூன்றுக்கு பின்னால், ஆனால் தசம் இருப்பது இருக்க வேண்டிய இடத்தை விட ஒரு தானம் பின்னுக்கு. ஒரு தானம் பின்னுக்கு இருந்தால் இருக்க வேண்டிய இடத்தை விட ஒரு தானம் பின்னுக்கு இருந்தால் சிறப்பியல்பு என்னடா? பத்து எத்தனையா மேலே அதான் சிறப்பியல்பு. ஒன்று தசம் ஓ இது நாலு இலக்க எண், முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து பார்க்கணும். முதல் ரெண்டு இலக்கம் முப்பத்தொன்று ஒன்று ஏழுல இடை வித்தியாசம் கண்டு கூட்டணும். முப்பத்தொன்று ஒன்று முப்பத்தொன்று ஒன்று முப்பத்தொன்று ஒன்றில் மடக்கை பெருமானம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தெட்டு, ஏழில் மடக்கை பெருமானம் பத்து, இருபத்தெட்டும் பத்தும் ஓ இருபத்தி ஒன்பது முப்பத்தெட்டுண்டு வரும். இருபத்தொன்பது முப்பத்தி எட்டு அப்படின்னு வரும். சய பிரெக்கெட்டுக்குள்ள இந்த பெருக்கலை நீங்கள் முதலே செஞ்சுருந்தீங்கன்னா நேரடியாக ஆறு தசம் ரெண்டு எட் எட்டு இந்த பெருமானத்தை கண்டிருந்தால் ஈஸியாக வந்திருக்கும். நாங்கள் இப்போ வந்து ரெண்டு இலக்கம் என்ன யோசிக்கணும்டா, ரெண்டு தசம் சைபர் சைபர்ன்னு யோசிக்கணும். இருக்க வேண்டிய இடத்துலையே தசம் இருக்கிறதால பூஜ்ஜியம். இருபது சைபர் முதல் ரெண்டு இலக்கம் மூ சேர்த்து பார்க்கணும். இருபது சைபரில் தசமக்கூடு இருக்கும். இருபது சைபரில் தசமக்கூடு முப்பது பத்து இந்த இருக்கு, முப்பது பத்து. அதே மாதிரி இது இருக்க வேண்டிய இடத்துலையே தசம் இருக்குது. ஸோ இது இந்த சிறப்பியல்பும் பூஜ்ஜியம். மூன்று இலக்க அளவாக இருக்குது. முப்பத்தொன்று நாலில் தசமக்கூடு பார்க்கணும். முப்பத்தொன்று நாலில் தசமக்கூடு நாற்பத்தொன்பது அறுபத்தொன்பது. சரியோடா பெருமானம்? இந்த மடக்கை பெருமானம் கண்டது ஒன்று தசம் இருபத்தொன்பது முப்பத்தெட்டுன்னு எழுதியிருக்கேன். நாற்பத்தொம்பது முப்பத்தெட்டு என்னடா? ஓ நா ஆ நாற்பத்தொம்பது முப்பத்தெட்டு. இது இந்த தசம கூட பார்த்து கொண்டு வந்தால் நீங்கள் மறந்து போனீங்க. முப்பத்தொன்று நாலில் மடக்கை தசம கூடு முப்பத்தொன்று நாலில் நாற்பத்தொம்பது அறுபத்தொம்பது. சரிதானே பிள்ளைகள்? ஆ நாற்பத்தொம்பது அறுபத்தொம்பது. இதில் ரெண்டு செயற்பாடை, ஒன்று பிரெக்கெட்டை முன்னுரிமைப்படுத்தி கூட்டுவோம், அதே மாதிரி தரவை முன்னுரிமைப்படுத்தி பெருக்குவோம். பெருக்கல் வந்து செய்ய இயலாது. ஏன்னா இங்கே வந்து தசம என்ன பெருக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் வகுப்போம். ஒரு எண்ணுந்த பாதி, இப்போ இருபது இந்த அரைவாசி, இருபது தர அரை, இருபது இந்த அரைவாசி எவ்வளவு? பத்து. அந்த பத்தை வேறு எப்படி பெற்றுக்கொள்ளலாம்? இருபதை ரெண்டாளாக வகுத்தா பெற்றுக்கொள்ளலாம். அதே ஐடியா தான். இப்போ ஒன்று தசம் நாற்பத்தொன்பது முப்பத்தி எட்டை ரெண்டால் பிரிக்க போகிறோம். நிறையால பெருக்கிறதுக்கு பதிலாக ரெண்டால் பிரிக்க போகிறேன். ஒன்றில் இல்லை தசந்தாண்டேக தசம் சேர்த்து பார்த்தா பதினாலு, பதினாலில் ஏழு முறை, பதினாலு கழிச்சா பூஜ்ஜியம், ஒன்பதில் நாலு முறை, எட்டு கழிச்சா ஒன்று, பதிமூன்றில் ஆறு முறை, பன்னிரெண்டு கழிச்சா ஒரு மிச்சம், பதினெட்டில் ஒன்பது முறை. ஸோ இந்த இடத்துக்காக இதில் எந்த மாற்றமும் இல்லை. பூஜ்ஜியம் தசம் தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு வரப்போகுது. இதில் பூஜ்ஜியம் தசம் அந்த பெருக்கல் முடிஞ்சு சொல்கிறேன் நான் எழுபத்தி நாலு அறுபத்தொம்பது ரெண்டு வரப்போகுது. இதில் கூட்டி சொல்லணும், ஒரு இடத்துல வச்சு கூட்டுவோம், இல்லை இதில் வச்சும் கூட்டலாம். சைபர் ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு தசம் பூஜ்ஜியம் எழுபத்தொம்பது எழுபத்தொம்பது வரும். இதை நீங்கள் நேரிய சில பேர் அந்த நான் சொன்ன மாதிரி அந்த இடத்துல பார்த்துருந்தீங்கன்னா வந்திருக்கும். கூட்டி போட்டு கழிப்போம். பூஜ்ஜியம் தசம் தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு பூஜ்ஜியம் தசம் எழுபத்தி நாலு அறுபத்தி ஒன்பதையும் கூட்டுவோம். முதல்ல கூட்டல் அப்படி ஓர்டரில் தான் செய்கிறது, ஃபஸ்ட்டு செகண்ட் எல்லாம் இல்லை, ஓர்டரில் தான் செய்கிறது. கூட்டினா ஒன்று ஒரு மிச்சம், பத்து பதினொன்று ஒன்றை போட்டு ஒரு மிச்சம், ஒன்பது பத்து சைவரை போட்டு ஒரு மிச்சம், பதினேழு ஏழை போட்டு ஒரு மிச்சம், அந்த ஒன்று முன்னுக்கு வரும். இதிலேருந்து கழிக்கணும். பூஜ்ஜியம் தசம் எழுபத்தொம்பது எழுபத்தொம்பதை கழிக்கணும். ஒன்றுலேருந்து ஒன்பதை கழிக்க இயலாது, கடன் எடுத்தால் பதினொன்று, பதினொன்றுலேருந்து ஒன்பது போனால் ரெண்டு. இங்கே கடன் கொடுத்ததால் இங்கே என்ன இருக்கும்? பூஜ்ஜியம் இருக்கும். பூஜ்ஜியத்துலேருந்து ஏழு கழிக்க இயலாது, கடன் எடுத்தால் இங்கேருந்தோ வந்து சேரும் பத்து, பத்துலேருந்து ஏழு போனால் மூன்று. இங்கே கடன் கொடுத்து எடுத்து கொடுத்ததால் இவர்கிட்ட ஒன்பது இருக்கும், எடுக்க பத்து வந்து அப்புறம் அதில் ஒன்றை கொடுத்துட்டார் ஒன்பது, ஒன்பதுலேருந்து ஒன்பது போனால் பூஜ்ஜியம். இவர் கடன் கொடுத்ததால் இங்கே ஆறு இருக்கும், ஆறுலேருந்து ஏழு போகாது, கடன் எடுத்தால் பதினாறு, பதினாறுலேருந்து ஏழு போனால் ஒன்பது, பூஜ்ஜியத்துலேருந்து பூஜ்ஜியம் போனால் பூஜ்ஜியம். ஸோ மொத் ஒட்டு மொத்தமாக இட விட என்ன வரப்போகுது? பூஜ்ஜியம் தசம் தொண்ணூறு முப்பத்தி ரெண்டு ரெண்டு வரப்போகுது. யாற்றை விட? லொக் ஏ கிணத்துந்த விட ஏ கிணம். இப்போ நாங்கள் என்ன செய்யணும்? ஏ கிணத்தை காணணும்னா லொக்க அங்கால அனுப்பணும், ஆன்டி லொக் முரண் மடக்கை அப்படின்னு வரும். ஆனால் நான் அந்த முரண் மடக்கைக்கு பதிலாக அதே வேலை தான் வேறு மாதிரி சொல்ல போகிறேன். இது யாருடைய மடக்கை, எந்த எண்ணுக்கு மடக்கை கண்டா இந்த பெருமானம் பெறுமென்று காணப்போகிறேன். அதுக்கு எனக்கு மடக்கையில் மடக்கை அட்டவணை தர்றது தசம கூடத்தான். அப்போ தொண்ணூறு முப்பத்தி ரெண்டு தர்ற இலக்கங்கள் யாருன்னு மடக்கை அட்டவணைக்குள்ளே தேடுவேன். தொண்ணூறு முப்பத்தி ரெண்டு தொண்ணூறு முப்பத்தி ரெண்டு தொண்ணூறு முப்பத்தி ரெண்டு தொண்ணூறு தொண்ணூறு வரிசை தொண்ணூறு என்ன வரையில தொண்ணூறு வந்துட்டு தொண்ணூறு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு இருக்குது, முப்பத்தாறு இருக்குது, முப்பத்தொன்று இருக்குது. எங்கே இருக்குது? எட்டு தசம் எட்டு ரெண்டு சொல்லக்கூடாது, எண்பது பூஜ்ஜியத்தில் இருக்குது, முப்பத்தொன்று இருக்குது. ஓ தொண்ணூறு முப்பத்தி ரெண்டை தேடி வந்து நான் முப்பத்தி ரெண்டு இல்லை, தொண்ணூறு முப்பத்தொன்று இருக்குது. எங்கே இருக்குது? எட்டு சைபர் சைபர் எண்பது சைபரில் இருக்குது. ஆனால் எனக்கு என்ன ஒன்று வேணும். அந்த ஒன்று இடை வித்தியாசத்தில் யாராவது தர்றியம் உண்டோ, ஒரு ரெண்டு பேர் தர்றியம். நீங்கள் ரெண்டில் யாரையும் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று தருதன்னு எடுத்துக்கொள்ளலாம், ரெண்டு தருன்னு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நாலாவது இலக்கம் ஒன்று ரெண்டு போட்டாலும் சரி, ரெண்டு ரெண்டு போட்டாலும் சரி.
தசம் சிறப்பியல்பை வச்சு தசம் குத்தோணும். சிறப்பியல்பு இருக்க வேண்டிய இடத்துல தசம் இருக்கணும். இருக்க வேண்டிய இடம்ன்றது பூஜ்ஜியம் இல்லாத ஒரு இலக்கத்துக்கு பின்னால், ஆகவே எட்டுக்கு பின்னால் வரும். ஏக்கணமும் இதே மடக்கை பெருமானத்தை தருது. எட்டு தசம் சைபர் சைபர் ஒன்றும் இதே மடக்கை பெருமானத்தை தரும். ஆகவே ஏக்கணத்து இந்த பெருமானம் என்னென்று வரப்போகுது? எட்டு தசம் சைபர் சைபர் ஒன்று. ஆனால் ஏற்கனவே இந்த பெருமானத்தை இப்படியே விட சொல்லல. ஏற்கனவே இந்த பெருமானத்தை எப்படி காண சொன்னது பாருங்க கூட. ஏ ஆ ஏக்கணத்தின் பெருமானத்தை கிட்டிய முழு எண்ணுக்கு காண்டுமா. கிட்டிய முழு எண்ணுண்டா அடுத்த தசமதான எண் பூஜ்ஜியம். ஸோ அங்கால இருக்கிற ஒட்டுமொத்தமாக நீங்கும், அவ்வளவுதான். ஸோ ஏக்கணம் சமன் இது ஐந்து அல்லது அஞ்சுக்கு மேலே என்ன இதில் ஒன்றை கூட்டி போட்டு நீங்கும். ஸோ என்ன விட வரப்போகுது? எட்டு வரப்போகுது. ஏக்கணம் எட்டுண்டா ஏ என்ன இப்போ சொல்லு. எட்டு எட்டு ஆற்ற கணமன்னு யோசிச்சும் வரலாம், ரெண்டின் கணமன்னு யோசிச்சு வரலாம், இல்லை கனமூலம் கண்டும் வரலாம். ஆகவே ஏ சமன் ரெண்டு. என்ன அலகு இதில்? என்ன அலகு இது வரைக்கும் கதைச்சிருக்கோமோ அந்த அலகு வரும். ஏன்றது ஆறு, ஆறுன்றது ஒரு இது வரைக்கும் நாங்கள் இதில் வந்து சென்டிமீட்டர் ஒரு அலகு பாவிச்சிருக்கோம். ஸோ அப்போ இவரும் அதே அலகாகத்தான் இருக்கணும், ரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு வரும். ஏதாவது பிரச்சனை இருக்கா பிள்ளைகள்? ஆ இல்லை, கொஞ்சம் கவனம். இதில் மடக்கையில் கொஞ்சம் நேரம் எடுக்கும், ஒத்துக்கொள்கிறேன். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் அந்த நேரத்தை வேகப்படுத்தலாம். சரி, ஒரு நிமிஷம் டக்குன்னு இல்லைன்னு கூட அந்த ஸ்கீம் ஒருக்கா பார்த்து உங்களுக்கு எப்படி மார்க்ஸ்ன்றதை சொல்லிடுறேன். நான் நெல்லோ சமன்பாடு உருவாக்குறதுக்கு நாலு மார்க்ஸ். அவ தனித்தனியாக சமன்பாடு உருவாக்கிட்டு கொண்டு வந்தவ. நீங்கள் எப்படி என்றாலும் எது சரியான இடத்துல பிரதியிடுறதுக்கு தான் மார்க்ஸ். எதுக்கு? அரியத்திந்த கன அளவு, அரியத்திந்த கன அளவுக்கான சூத்திரத்தை பயன்படுத்தி அந்த பிரதியிடலுக்கு தான் மார்க்ஸா. அந்த பிரதியிடலுக்கு ஒரு மார்க்ஸ். அதே மாதிரி இது வந்து கோலத்திந்த கனளவு இந்த ஏழு மடங்குன்றதுக்கும் அரியத்திந்த கனளவுக்கும் ஒரு மார்க்ஸ், சமப்படுத்துறதுக்கு ஒரு மார்க்ஸ், சமன்பாட்டுக்கு ஒரு மார்க்ஸ். ஸோ எங்களுக்கு இந்த வரியிலேயே அந்த மூன்று மார்க்ஸும் கிடைக்கும். அவைகள் தனித்தனியாக அந்த ஒவ்வொரு மார்க்ஸாக எடுத்திருந்தவ கடைசியாக பிரதியிட்டு என்ன எங்கே கொண்டு வந்து முடிக்கிற மாதிரி இருக்கண்டா அந்த வடிவத்துக்கு காட்டுறதுக்கு கூட இல்லை. அந்த வடிவம் அது தந்த வடிவம் தானே. ஸோ அந்த வடிவத்துக்கு காட்டுறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு மார்க்ஸும் இல்லை. அதுக்கு பிறகு இந்த பிரதியிடலுக்கு அந்த பெருமானங்கள் தந்தது தானே, அந்த பிரதியிடலுக்கு ஒரு மார்க்ஸ். இங்கே தான் ஒரு மார்க்ஸ் தந்திருக்கு. ஸோ சமன்பாடுக்கு தான் மார்க்ஸ். அதுக்கு பிறகு இங்கே பிரதியிடலுக்கு மார்க்ஸ் கிடைக்குது. அதுக்கு அங்கால வந்து நாங்கள் பார்த்தோம்னா மடக்கை விதியை அப்ளை பண்ணுறதுக்கு, மடக்கை விதியை அப்ளை பண்ணுறதுக்கு இந்த இடத்துல நாங்கள் பிரேக்கெட் உடைச்சி ரெண்டு இடத்துலையும் சய சய இருக்கிற மாதிரி இருக்கலாம். மடக்கை விதியை அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மார்க்ஸ், மடக்கை பெருமானங்களுக்கு ஒவ்வொரு மார்க்ஸ். இதில் வந்து ஒவ்வொரு மார்க்ஸ் கொடுக்கலாது, இதில் ரெண்டு மார்க்ஸ் தான் ஒட்டுமொத்தமாக கொடுத்துருக்கு. அரைப்படி கொடுத்துக்கொள்வோம். நாலு பேர் இருக்குது, நாலு பேருக்கும் அரைப்படி ரெண்டு மார்க்ஸ், மடக்கை பெருமானங்களுக்கு ரெண்டு மார்க்ஸ். அதை சுருக்கி தொண்ணூறு முப்பத்தி ரெண்டு அப்படின்ற பெருமானத்தை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். முரண்மடக்கை பார்த்து அந்த முரண்மடக்கை இந்த பெருமானம் எட்டு என்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டம் தட்டி அது இந்த பெருமானம் ஏ கிணத்து இந்த பெருமானம் எட்டுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். அது இந்த இறுதி வடிவம் சென்டிமீட்டர் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, ரெண்டு என்ற விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸும் கொடுத்து அது ஏ க கன மூலம் போட்டும் வந்திருக்கலாம். மொத்தமாக உங்களுக்கு இந்த கேள்விக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றதை எனக்கு சொல்லணும்.